கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஐஸ்வர்யாவும் ஐஸ்வர்யா அம்மாவும் செம கடுப்பில் வந்து இருக்காங்க. இந்த தீபா வந்து பாட்டு பாடி அதை வந்து எப்படியாவது சினிமாவில் சான்ஸை வந்து நம்ம தடுத்து நிறுத்தணும். அதை தடுத்து நிறுத்தணும்னா நம்ம யாராலையும் முடியாது. இதை அபிராமியால் மட்டும்தான் வந்து தடுத்து நிறுத்த முடியும். அதுக்கு வந்து நம்ம தீபாவோட பேரை வந்து முதல்ல வந்து கலங்கப்படுத்தணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் வந்து அபிராமி கடுப்பாவா அவளோட குடும்ப கௌரவம் அது இதுன்னு பேசி தீபா வந்து பாட்டு பாடக்கூடாதுன்னு சொல்லுவாள். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்ட்டு ஐஸ்வர்யாவோட அம்மா வந்து ஐடியா பண்ணுறாங்க. அதான் வந்து நான் அவங்களே ரூட்டு போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னோடனே, உனக்கு கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு விஷயம் நான் பண்ணிட்டு வரேன், அதுக்கப்புறமேட்டுக்கு உனக்கு ஒன்று தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா இப்போ என்ன போகிற அப்படின்னோடனே, நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, நான் ஒன்று செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டுறாங்க. தீபா வந்து கோவிலுக்கு போயிட்டு இந்த வழியாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து காரில் வர்றாப்புல எழுத்தாப்புல அந்த நம்ம மியூசிக் டைரக்டர் தீபாவுக்கு சான்ஸ் கொடுக்குறவங்க. அதை வந்து தீபா வந்து டக்குன்னு தீபா நடந்து வர்றதை பார்த்தோன்னா கார்லேருந்து மியூசிக் டைரக்டர் இறங்கிடுறாப்புல. இறங்கிட்டு, என்ன தீபா நாளைக்கு வந்து பாட்டு பாடுறதுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, டேக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டீங்களா அப்படின்னோடனே, சார் ட்ராக்கெல்லாம் எல்லாமே பாடி ரெடியாக இருக்கேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாய்ஸ்லாம் த்ரோட்லாம் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி நல்ல விஷயந்தான் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து கரெக்டாக வந்து ஐஸ்வர்யாவோட அம்மா வந்து தூரக்கேருந்து செல்ஃபோனில் வந்து கரெக்டாக வந்து ஃபோட்டோ எடுத்துடுறாங்க. ஃபோட்டோ எடுத்து முடிச்சிடுறாங்க. அது வந்து தீபாவுக்கு வந்து தெரியாது. அவங்க எப்போதும் போல் மியூசிக் டேரக்டர் நாளைக்கு நல்லபடியாக வந்து பாடிடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவர் காரில் போயிட்டாங்க. இந்த பக்கம் தீபா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஐஸ்வர்யா கிட்ட இந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் வந்து காட்டுறாங்க. நம்ம எதுக்குமா இந்த ஃபோட்டோ இவங்க கூட ஃபோட்டோ எடுத்து வச்சு என்ன பண்ணுற, இவ வந்து இவனை லவ் பண்ணுறாங்கிற மாதிரி கிசு கிசுக்க எழுதி போட வேண்டியதுதான் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறேம்மா அப்படின்னு சொன்னோன்னா, அவளுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, அதெல்லாம் உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்க யாருக்கும் தெரியாது, அதனால் வந்து தைரியமாக வந்து பேப்பரில் ஆடு கொடுத்துடலான் இருக்கேன் அப்படின்னோடனே, இது உன் பேர் வந்துடாதா அப்படின்னா, அதெல்லாம் வராது, இது சும்மா சினிமா செய்தி தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி எழுதி போட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பேப்பர் வந்து பிரித்து படிக்கிறாங்க. நம்ம அபிராமி அம்மா பார்த்தோன்னா செம்ம கடுப்பாயிடுறாங்கன்னே சொல்லலாம். ஐயோ குடும்ப மானம் ஃபுல்லாகவே எல்லாமே போயிடுச்சு, அந்த எங்கே இருக்க அந்த தீபா அப்படின்னு சொன்னோன்னே கண்ணா பின்னான்னு சத்தம் போடுறாங்க. அப்போன்னு பார்த்து கார்த்தியும் பக்கத்தில் இருக்கிறனால டக்குன்னு தீபா மொத்த குடும்பமும் இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து இதுக்கு தான் நான் சொன்னேன் நம்ம குடும்ப மானம், நீ ஒன்றும் பேசாமல் இரு, எனக்கு என்ன பேசணும்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ பேசாமல் இருமா அவங்களே பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பேச ஆரம்பிக்கிறாங்க. கார்த்தி முன்னாடியே, இங்கே பார்த்தியா நம்ம குடும்ப மானம் கௌரவம் எல்லாமே போயிடுச்சு, அந்த பையன் கூட வந்து தீபாவை சேர்த்து வச்சு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்தி இதெல்லாம் வந்து நம்ம குடும்பத்துக்கு தேவைதானா, அப்படி ஒன்றும் இவ வந்து இந்த சினிமாவுக்கெல்லாம் பாடி சான்ஸ் வாங்கணும், நம்ம என்ன காசுக்கா இல்லை அப்படிங்கிறாங்க. கண்ணா பண்ணான்னு எல்லாரும் முன்னாடியே சத்தம் போடுறதுனால, அம்மா நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதம்மா, இதெல்லாம் ஒரு சின்ன தடைகள் தான், எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை கார்த்தி எனக்கு என்னமோ மனசு சரியாக படல, அவள் பாட வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் தீபா வந்து அபிராமி அம்மா சொன்னோன்னா ரூமுக்குள்ளே போயிட்டு கோச்சிக்கிட்டு அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்திக் வந்து வந்தோன்னே கீழே தரையில் உட்காந்து அழுதுட்டு இருக்க தீபாவை கையை பிடிச்சி தூக்குறாங்க. தூக்கிட்டு, என்ன தீபா நீங்கள் இதெல்லாம் ஒரு விஷயன்ட்டு நீங்கள் வந்து அழுதுகிட்டு இருக்கீங்களே அப்படின்னா, எனக்கு வேணாம் சார், இந்த நான் பாட்டு பாடியெல்லாம் கஷ்டப்படுத்தி நம்ம குடும்பத்தோட மான மரியாதைலாம் போயிடுச்சுன்னா அத்தை சொல்கிறது சரிதானே, இப்படிலாம் அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்னா ஒன்று சொல்கிறேன் தீபா, புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் ஒருத்தவங்க வந்து ஜெயிக்கணும்னா பல தடைகள் வரும். அந்த தடைகளை எல்லாத்தையும் தாண்டி போய் ஜெயிச்சாதான் அதை வந்து சாதனையாக மாறும். அதை வந்து அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து நிச்சயமாக வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கணும். உங்களை மாதிரி டேலண்டானவங்க எல்லாருமே வந்து வெளியில் வரணும். வெளியில் வந்தால் தான் உலகத்தை வந்து பார்த்து எதிர்த்து நின்று போட்டி போட்டு ஜெயிக்கணும். உங்கள் எல்லாராலையும் முடியும் அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா உங்களை மாதிரி இருக்கிற எல்லாருமே வந்து மோட்டிவேட் ஆகி எல்லாருக்கும் இன்ஸ்பிரேஷன் ஆகி நீங்கள் வந்து பாடுற மாதிரி மற்றவங்க எல்லாரும் ஜெயிக்க வைக்க போகிறீங்களா இல்லையான்னொன்னே தீபா நிச்சயமாக நான் எல்லாருக்காகவும் போராடி ஜெயிப்பேன் சார் வாழ்க்கையில் அப்படிங்கிறாங்க. அதோட ப்ரோமோ முடிக்க.